வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம 12th political science இதில் ஐந்தாவது பாடத்தோட book back question with answer பார்க்கலாம். ஐந்தாவது பாடம் இந்தியாவில் கூட்டாட்சி. இதோட புக் பேக் கொஷின் 1, உலகின் முதல் கூட்டாட்சி அமைப்பு எந்த நாட்டை சார்ந்தது? ஆன்சர் ஆ, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். உலகின் முதல் கூட்டாட்சி அமைப்பு எந்த நாட்டை சார்ந்தது? ஆன்சர் ஆ, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். ரெண்டாவது கொஷின், இந்தியாவில் கூட்டாட்சி முறையை முதன் முதலாக கோரியது எது? ஆன்சர் ஆ, நேரு அறிக்கை. இந்தியாவில் கூட்டாட்சி முறையை முதன் முதலாக கோரியது எது? ஆன்சர் ஆ, நேரு அறிக்கை. கொஷின், ஈரவை நாடாளுமன்றம் என்பதில் எத்தனை அவைகள் உள்ளன? ஆன்சர் இ, 2 அவைகள். ஈரவை நாடாளுமன்றம் என்பதில் எத்தனை அவைகள் உள்ளன? ஆன்சர் இ, 2 அவைகள். நாலாவது கொஷின், கூட்டாட்சி அமைப்பின் மிக முக்கிய தன்மை எது? ஆன்சர் இ, அதிகார பகிர்வு. கூட்டாட்சி அரசமைப்பின் மிக முக்கிய தன்மை எது? ஆன்சர் இ, அதிகார பகிர்வு. அஞ்சாவது கொஷின், மத்திய மாநில அரசாங்கங்கள் இடையிலேயான சிக்கல்களை தீர்த்து வைக்கும் அமைப்பு எது? ஆன்சர் ஆ, உச்ச நீதிமன்றம். மத்திய மாநில அரசாங்கங்கள் இடையிலான சிக்கல்களை தீர்த்து வைக்கும் அமைப்பு எது? ஆன்சர் ஆ, உச்ச நீதிமன்றம். ஆறாவது கொஷின், இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் யார்? ஆன்சர் ஆ, கிரென்வில் ஆஸ்டின். இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் யார்? ஆன்சர் ஆ, கிரான்வில் ஆஸ்டின். ஏழாவது கொஷின், அரசமைப்பின் 262இன் உறுப்பு எவ்வகையான சிக்கல்கள் சம்பந்தப்பட்டது? ஆன்சர் ஆ, மாநிலங்களுக்கிடையான நதிநீர் சிக்கல்கள். அரசமைப்பின் 262இன் உறுப்பு எவ்வகையான சிக்கல்கள் சம்பந்தப்பட்டது? ஆன்சர் ஆ, மாநிலங்கள் இடையான நதிநீர் சிக்கல்கள். எட்டாவது கொஷின், சரியாக பொருத்தப்பட்ட ஜோடியை கண்டுபிடிக்கவும். ஆன்சர் இ, பொதுப்பட்டியல் மூன்றாவது பட்டியல். ஆன்சர் இ, பொதுப்பட்டியல் மூன்றாவது பட்டியல். ஒன்பதாவது கொஷின், கீழ்கண்டவற்றை பொருத்துக. ஆன்சர் ஆ, காரியா குழு மத்திய அரசாங்கம், ராஜமன்னார் குழு தமிழ்நாடு அரசாங்கம், ஆனந்த்பூர் சர்ஜிப் தீர்மானம் அகாலிதளம், பொம்மை தீர்ப்பு உச்ச நீதிமன்றம்.
ஒன்பதாவது கொஷின், கீழ்கண்டவற்றை பொருத்துக. ஆன்சர் ஆ, சர்க்காரியா குழு மத்திய அரசாங்கம், ராஜமன்னார் குழு தமிழ்நாடு அரசாங்கம், ஆனந்த்பூர் சர்ஜிப் தீர்மானம் அகாலிதளம், பொம்மை தீர்ப்பு உச்சநீதிமன்றம். 10வது கொஷின், இந்திய ஆட்சிப் பணி IAS போன்ற அனைத்து இந்திய பணிகளை நீக்குவதற்கு பரிந்துரை செய்த குழு எது? ஆன்சர் இ, ராஜமன்னார் குழு. இந்திய ஆட்சிப்பணி IAS போன்ற அனைத்திந்திய பணிகளை நீக்குவதற்கு பரிந்துரைத்த குழு எது? ஆன்சர் இ, ராஜமன்னார் குழு. 11வது கொஷின், கீழ்கண்டவற்றை பொருத்துக. ஆன்சர் இ, முதலாவது நிர்வாக சீர்திருத்த குழு மொரார்ஜி தேசாய், இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு வீரப்ப மொய்லி, உறுப்பு 312 அனைத்திந்திய பணிகள், உறுப்பு 249 பொதுப்பட்டியலுக்கான அதிகாரத்தை மாற்றும் உறுப்பு. 11வது கொஷின், கீழ்கண்டவற்றை பொருத்துக. சரியான வரிசை. முதலாவது நிர்வாக சீர்திருத்த குழு மொரார்ஜி தேசாய், இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு வீரப்ப மொய்லி, உறுப்பு 312 அனைத்திந்திய பணிகள், உறுப்பு 249 பொதுப்பட்டியல்.